இதற்கு பிறகு 8ஆம் நூற்றாண்டில் இந்த வகை படகுகளை ஸ்காண்டினேவியன் நாட்டில் இருந்த கடல் கொள்ளையர்கள் அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த படகுகளை அவங்க டிராகர்னு அழைச்சாங்க. அவற்றோட வேகம், சுறுசுறுப்பான இயக்கம் காரணமாக சீக்கிரமே பிரபலமான படகுகளாக ஆனது. இந்த படகுகளோட சிறப்பே ஆழமான கடல்கள் மற்றும் ஆறுகள் போன்ற இரண்டுலையுமே திறன்பட செல்லக்கூடியது தான். மெல்ல இந்த வகை படகுகள் ஐரோப்பியாவில் வர்த்தகம் மற்றும் இராணுவம் போன்ற அனைத்துலையும் பயன்பாட்டுக்கு வந்தது. 10ஆம் நூற்றாண்டிலேயே இந்த படகுகளை வச்சு பந்தயங்கள் நடத்தினதற்கான குறிப்புகள் இருக்குது. 16ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பிய கடற்படையில் தொழில்நுட்பங்கள் மேம்படுத்தப்பட்ட நீள்படகுகளை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவற்றை கொண்டு பந்தயம் நடத்துவது ஐரோப்பியாவின் பல்வேறு பகுதிகளில் பிரபலமானது. பெரும்பாலும் உள்ளூர் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களோட ஒரு பகுதியாகவே இந்த பந்தயங்கள் ஆயிடுச்சு. வேகத்தில் மட்டும் இல்லாமல் படகோட்டியோட திறமை மற்றும் படகுகளின் கைவினை திறன் ஆகியவற்றிலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலையும் இந்த போட்டிகள் பிரபலமாயிடுச்சு. உலகளாவிய போட்டிகள் கூட நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. 1898ஆம் ஆண்டு த என்சைக்ளோபீடியா ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்காக லூசியன் டேவிஸ் வரைஞ்ச ஓவியம்தான் இது. இங்கிலாந்தின் தேம்ஸ் நதியில் 1894 ராயல் ரெகட்டாங்கிற படகு போட்டி நடந்தது. அதைத்தான் டேவிஸ் ஓவியமாக வரைஞ்சார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.